பேசிபிசம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பேசிபிசம்னா அமைதி, அமைதிவாதத்தை. Jesus christ அமைதிவாதத்தை போதித்தாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமைதிவாதம் என்ன தெரியுமா? எப்ப பார்த்தாலும் அடி வாங்குறது. ஒரு வசனம் இருக்கு இல்லையா, மத்தேயு அஞ்சு முப்பத்தி ஒன்பதுல என்ன இருக்கு? யாராவது காமிச்சிருக்கீங்களா? ஒரு கன்னத்தில் அறைந்தால் அடிச்சவனுடைய மறுகணம் சிகப்பா மாறிடும். அப்படிதான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஆனால் இயேசு என்ன சொன்னாரு? ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு. காட்டுவோமா நம்ம? சரி, காட்டணுமா அப்படின்னு பார்த்தா எதுக்கு இந்த வசனத்தை சொன்னாருன்னா, இன்றைக்கு நம்ம தேவனுடைய சபையை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். திடீரென்று ஒரு நாலு பேர் உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்து கட்டை எடுத்துக்கொண்டு வருகிறார். வந்து வந்து இல்ல கத்தி எடுத்து வந்துடுறாங்க. வந்து வந்து நீங்க குத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. இயேசு சொன்னார் மத்தேயு அஞ்சு முப்பத்தொன்பதுல, உன் வலது பக்கம் குத்தினால் உன் இடது பக்கத்தையும் காட்டு. காட்டுவோமா? காட்டணுமா இல்லையா? பட் இயேசு சொல்லியிருக்கார்ல, காட்டணும், ஆனால் காட்டக்கூடாது. எப்படி பிரதர் அப்படின்னு சொன்னால் நல்லா ஞாபகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவுடைய இந்த தியாலஜியை நம்ம தப்பா புரிஞ்சு கொள்ளக்கூடாது. இயேசு சொன்னாரு, அதை ஃபாலோ பண்ணாரா பாருங்க. யோவான் பதினெட்டு இருபத்தி மூணுல அவரை கட்டி கொண்டு அந்த பிலாத்து கொண்டு கொண்டு போறாங்க. ஒரு சிப்பாய் வந்து அடிக்கிறான். அப்ப இயேசு கிறிஸ்து சொன்னாரு, நான் தகுதியாய் பேசினேனே ஆகில் என்னை ஏன் அடிக்கிறாய்? இயேசு இந்த கன்னத்தை அடிச்சு அந்த காட்டத்தை காட்டிருக்கணும் இல்லையா? இப்ப இந்த ரெண்டு வருஷமும் கான்ட்ரடிக்டரி தானே, ரெண்டுமே சொன்னது இயேசு தானே? இல்லை. முதலாவது வந்து உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் என்று சொன்னால், குடும்ப விஷயத்துல யாராவது உங்களை அவமானப்படுத்தினா, அண்ணன் தானே நீ அடிக்கிற, அடிச்சுட்டு போ, நீ அண்ணன் தான் என் கூட பிறந்தவன் தான், அடிக்கிறியா, இதோ உனக்கு கன்னத்தில் அடி. அதுதான் மத்தேயு அஞ்சு ஐம்பத்தி முப்பத்தி ஒன்பதுல சொல்வது. அக்கா தங்கதிகள் மத்தியில, சபை மத்தியில, ஓ என்ன அந்த பிரதர் அவமானப்படுத்திட்டார், போட்டோம் போ பரவாயில்ல. அதுதான் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்ட சொல்றது. கவர்மெண்ட்லயோ நம்முடைய உயிரை ஒருவன் எடுக்க வரும்போது மத்தேயு அஞ்சு முப்பத்தி ஒன்பது அல்ல. நியாயம் நீதி என்று வரும்போது அந்த யோவான் பதினெட்டு இருபத்தி ஒன்பதுல என்ன தெரியுமா? நீதி ஸ்தானத்திலே இயேசு நிற்கிறார். ஒரு ராஜாவுக்கு முன்பாக நிற்கிறார். பிரதான ஆசாரியர்கள் நிற்கிறாங்க. அது வந்து என்ன? அது ஒரு ஜட்ஜ்மெண்ட் சீட், அது ஒரு கோர்ட். அங்க போயிட்டு ஒரு கன்னத்துல இருந்தா இன்னொரு கன்னத்துல, அங்க நீங்கள் நீதி பேசணும். இன்னைக்கு நான் என்ன சொல்ல வருகிறேன்னா, வெறும் நீங்க மத்தேயு அஞ்சு முப்பத்தி ஒன்பது மாத்திரம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கோழைகளா இருப்பீங்க. நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அர்த்தம். So Jesus never teach pacifism. பேசிபிசம்னா எப்ப பார்த்தாலும் அடி வாங்கி கொண்டே இருக்கிறது. கல்லானாலும் புல்லானாலும் அப்புறம் என்ன அர்த்தம்? எப்பவும் அடி வாங்கணுமா? இன்னைக்கு வீட்டுக்கு போகும்போது தெரியும், எம்மா இனிமேல் அடிச்சோம்னா நமக்கு தான் பிரச்சனை என்றதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நான் என்ன சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னா, குடும்பத்துல, சமுதாயத்துல இல்ல, குடும்பத்துல ஒரு பத்து ரூபாய் அண்ணன் தம்பிக்கு விட்டு கொடுக்கிறது தான் மத்தேயு அஞ்சு முப்பத்தி ஒன்பது சொன்னது. அதே ஒருவன் உள்ள வந்து கட்டை எடுத்துக்கொண்டு உங்களை எல்லாம் அடிக்கும் போது நான் பார்த்து கொண்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கிற ஆண்கள் பார்த்து கொண்டு இருந்தேன்னு சொன்னா, அவர்கள் சரியான இயேசுவின் ஃபாலோ பண்ணல அப்படின்னு அர்த்தம். கேட்கணும். அநியாயமா இருந்தா கேசு கேட்டாரா இல்லையா? அவர் கண்ணத்தில் அறிஞ்சாங்க, அதுக்கே கேட்கிறாரு. அப்போ உங்களுடைய சொத்துக்களை யாராவது எடுத்துக்கொண்டால் நியாயமாக உங்க மீது கேஸ் போடணுமா இல்லையா? போடணும். சோ இதைத்தான் நான் சொல்லுகிறோம். இயேசு வந்து அமைதிவாதத்தை போதிக்கவில்லை. எங்கெங்க அமைதி இருக்கணும், எங்கெங்க வந்து தைரியம் என்பதற்கு நான் சொல்லுகிறேன்.